தலைவர் வழிபாடு. அண்ணல் அம்பேத்கரும் ஈவே ராமசாமியும். அண்ணல் அம்பேத்கர் கூறியது, தன் தலைவரிடம் எல்லையற்ற அன்பையும் மரியாதையையும் கொண்டிருப்பது இயல்பான ஒன்றென கருதலாம். ஆனால் தலைவரின் கட்டளைக்கு கண்மூடித்தனமாக கட்டுப்பட்டு செயல்படுவது என்பது வேறு. இரண்டாவது நிலையால் கேடான விளைவுகள் உண்டாகும். உயர்வான எதையும் மதிப்பது நல்ல பண்பாகும். அத்தன்மையில் உயர்ந்த கொள்கைகளையும் பண்பையும் கொண்டுள்ள மனிதனை மதிப்பது தேவையானதுதான். அதற்காக அவரிடம் கண்மூடித்தனமான விசுவாசியாக இருக்கக்கூடாது. தன் சுயமரியாதை இழந்து தலைவரை வழிபடுவது என்பது தன்னையே இழிவுபடுத்திக் கொள்வதாகும். தலைவரை மதிப்பது என்பது தன் சுய அறிவுடன் சுதந்திரமாக செயல்படும் உரிமையை இழக்காத ஒன்றாக இருத்தல் வேண்டும். கண்மூடித்தனமாக வழிபடுதல் என்பது ஒருவனை முழு முட்டாளாக்க அடிமையாக ஆக்கிவிடும். எந்த ஒரு உயர்ந்த மனிதனும் தன்னுடைய போதனைகளை அல்லது முடிவுகளை தன்னுடைய சீடர்கள் மீது திணித்து அவர்களது அறிவை முடமாக்க மாட்டான். அவ்வாறு திணிக்காமல் இருப்பவரே மிகச்சிறந்த தலைவர் ஆவார். அத்தகைய தலைவர் தன்னுடைய தொண்டர்களிடம் பொதிந்துள்ள ஆற்றல்களுக்கு மேலும் பட்டை தீட்டி ஒளிரச் செய்து எழுச்சியுடன் அவர்கள் தொடர்ந்து செயல்படுமாறு செய்வார். இதனால் சீடர்கள் தம்முடைய தலைவரிடம் அவருடைய வழிகாட்டுதலை மட்டுமே பெறுவார்கள். சீடர்கள் தலைவரின் முடிவுகளை கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்லை. தலைவரின் கருத்துக்களை அல்லது முடிவுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளாததாலேயே தலைவரிடம் மரியாதையும் மதிப்பும் கொண்டிருக்கவில்லை என்று கருதிட இயலாது. அந்நிலையிலும் சீடர் அல்லது தொண்டர் தன் தலைவரிடம் மிகுந்த மதிப்பை கொண்டிருப்பார். என்னுள் உறங்கி கிடந்த உணர்ச்சியை தட்டி எழுப்பி அறிவு கொளுத்தி எழுச்சியுற செய்தீர்கள். அதற்காக நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற அளவில் மட்டும் தலைவனுக்கு இதற்கு மேல் பெறுவதற்கு உரிமை இல்லை. தொண்டனுக்கும் இந்த நன்றி உணர்ச்சிக்கு மேல் தலைவனுக்கு கடமைப்பட்டவன் அல்லன். ரானடே காந்தி ஜின்னா என்ற தலைப்பில் அம்பேத்கர் ஆற்றிய சொற்பொழிவு. மேற்கண்ட அண்ணல் அம்பேத்கரின் உரை எல்லா விஷயத்திலும் நன்றி என்பதனை தாண்டி விசுவாசத்தினை எதிர்பார்க்கும் தீக்கா பேர்வழிகளுக்கு செவுலில் அறைந்தது போல் இருந்திருக்கும். ஈவே ராமசாமி தமிழர்களை இழிவு செய்யும் விதமாக கூறியது, நன்றி விசுவாசம் காட்டுவதும் நையவஞ்சகம் செய்யாமையும் தமிழனுக்கு நஞ்சு என்று சொல்லப்படுவதற்கும் அவை அநேகமாய் உண்மையாயிருப்பதற்கும் காரணம் என்ன? பெரியார் கேட்கும் கேள்வி என்கிற தலைப்பில் 17/5/2022 நாள் விடுதலை. எவ்வளவு வன்மம் நிரம்பிய பேச்சு ஈவே ராமசாமியிடமிருந்து. அம்பேத்கரை வாய் நிறைய அண்ணல் என தமிழர்கள் அழைப்பதற்கும் ஈவே ராமசாமியை பெரியார் என அழைக்க மறுப்பதற்கும் நாவடக்கமற்ற இந்த அநாகரிகமான பேச்சுதானே காரணம்.
என்ன சொல்கிறார் பாருங்கள் ஈவே ராமசாமி. நன்றி விசுவாசம் காட்டுவதும் நயவஞ்சகம் செய்யாமையும் தமிழனுக்கு நஞ்சு என்று சொல்லப்படுவதற்கும் அவை அநேகமாய் உண்மையாய் இருப்பதற்கும் காரணம் என்ன? தமிழர்களை நன்றி கெட்டவன் என்பதையும் நயவஞ்சகம் செய்ய அஞ்சாதவன் என்பதையும் எத்தனை வார்த்தை ஜாலத்துடன் கூறுகிறார். இதுவரை மானமுள்ள தமிழர் எவரும் ஈனத்தனமான இந்த பேச்சை கண்டிக்கவில்லை என்பதுதானே கொடுமை. கடவுள் சிலையை ஈவே ராமசாமி உடைத்ததை என்று பேசி விமர்சனம் செய்து பதிலுக்கு ஈவே ராமசாமியின் சிலையை உடைக்கிறார்கள். ஆனால் தமிழனை எவ்வளவு தவறான வார்த்தை கொண்டு பேசியிருக்கிறார். யாராவது இன்றைக்கு அதை பற்றி பேசுகிறோமா? மதத்திற்கு தரும் மரியாதையை இனத்தை அவதூறு செய்யும் போதும் தர வேண்டாமா? பொதுவாக மனிதர்களுக்கு நன்றி விசுவாசம் காட்டுவதும் நயவஞ்சகம் செய்யாமையும் நஞ்சாக உள்ளது என கூறியிருந்தால் அறிவுள்ளவன். ஆனால் குறிப்பிட்ட இனத்தவரை சொல்லி இவ்விதம் கூறுவது எவ்வளவு பெரிய வன்மத்தின் வெளிப்பாடு. நாயக்க மன்னர்களோடு கால்நடையாக பிழைக்க வந்த இடத்தில் பிழைப்பு தந்தவனை இவ்விதம் பேசுவதுதான் நன்றி கெட்ட தன்மை என ஈவே ராமசாமிக்கு தெரியவில்லை என்றால் அவர் என்ன சுயமரியாதைவாதி? அவருக்கு எவன் ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? பிழைப்பு தந்த மண்ணுக்கு நீங்கள் நன்றியுடன் இருந்தீர்களா? நன்றியை பற்றி பேசுவதற்கு அண்ணல் அம்பேத்கர் தலைவரின் கட்டளைக்கு கண்மூடித்தனமாக கட்டுப்பட்டு செயல்படும் நிலையால் கேடான விளைவுகள் தான் உண்டாகும் என்கிறார். இது உண்மைதான். ஆனால் ஈவே ராமசாமியோ இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட பேர்வழி. நான் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்று என்பார். அவ்வண்ணம் பின்பற்றும் போது மதத்தை பின்பற்றி நடக்கிற பயங்கரவாதிக்கும் சொந்த புத்தி தேவையில்லை, ஈவே ராமசாமி புத்தி தான் வேண்டும் என சொல்லும் தீக்கா மூடர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருந்துவிடும்? அதனால்தான் ஈவே ராமசாமியின் எந்த ஒரு வெட்கக்கேடான முரண்பாடுகளையும் கொஞ்சம் கூட அறிவு கூச்சமின்றி தீக்கா பேர்வழிகளால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அம்பேத்கர் கூறியதற்கும் ஈவே ராமசாமி கூறியதற்குமான மலையளவு வேறுபாட்டை பார்ப்போம். நீங்கள் இந்த இயக்கத்தில் உள்ளவரை உங்கள் சொந்த பகுத்தறிவை மட்டுமல்ல, உங்கள் மனசாட்சி என்பதை கூட நீங்கள் கொஞ்சம் மூட்டை கட்டி வைத்து விட வேண்டியதுதான். கழகத்தில் சேரும் முன்பு நீங்கள் உங்கள் பகுத்தறிவு கழக கோட்பாடுகளை எவ்வளவு வேண்டுமானாலும் ஆராய்ந்து பார்க்கலாம், என்னுடன் வாதாடலாம். உங்கள் மனசாட்சி என்ன கூறுகிறது என்றும் என்னுடைய தன்மை எப்படிப்பட்டது என்றும் நீங்கள் எவ்வளவு காலத்திற்கு வேண்டுமானாலும் ஆற அமர இருந்து யோசித்து பார்க்கலாம். ஆனால் உங்கள் மனசாட்சியும் பகுத்தறிவும் இடம் கொடுத்து கழகத்தில் சேர்ந்து விட்டீர்களே ஆனால் அப்போதிருந்து உங்கள் பகுத்தறிவையும் மனசாட்சியையும் ஒரு புறத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு கழக கோட்பாடுகளை கண்மூடி பின்பற்ற வேண்டியதுதான் முறை என்கிறார் ஈவே ராமசாமி.
அம்பேத்கர் கூறியதற்கு முற்றிலும் முரணான பேச்சில்லையா ஈவே ராமசாமியிடம் தென்படுவது? தலைவரை மதிப்பது என்பது தன் சுய அறிவுடன் சுதந்திரமாக செயல்படும் உரிமையை இழக்காத ஒன்றாக இருத்தல் வேண்டும். கண்மூடித்தனமாக வழிபடுதல் என்பது ஒருவனை முழு முட்டாளாக அடிமையாக ஆக்கிவிடும். எந்த ஒரு உயர்ந்த மனிதனும் தன்னுடைய போதனைகளை அல்லது முடிவுகளை தன்னுடைய சீடர்கள் மீது திணித்து அவர்களது அறிவை முடமாக்க மாட்டான். அவ்வாறு திணிக்காமல் இருப்பவரே மிக சிறந்த தலைவர் ஆவர் என்கிறார் அம்பேத்கர். இதனை தொண்டர்கள் என்பவர்களும் சுயமரியாதை நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அக்கறை உண்மையிலே இருந்தவரின் கூற்றாக பார்க்க முடிகிறது. ஆனால் ஈவே ராமசாமி தன் தொண்டர்கள் கொத்தடிமைகளை விட கேவலமான பிறவிகளாக இருக்க வேண்டும் என கருதுகிறார். கொத்தடிமைகளுக்கு கூட விடிவு பிறக்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் ஈவே ராமசாமி அடிமைகளுக்கு? என்னை பொறுத்தவரை என்னை பின்பற்றி நடந்து வருபவர்கள் புத்திசாலிகளாய் இருக்க வேண்டும் என்ற கவலை எனக்கு ஒரு சிறிதும் கிடையாது. தங்கள் அறிவை ஆற்றலை மறந்து என் லட்சியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு தேவையே ஒழிய அவர்கள் புத்திசாலிகளா, முட்டாள்களா, பைத்தியக்காரர்களா, கெட்டிக்காரர்களா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு போலீஸ் அதிகாரி தன் கீழுள்ள போலீஸை சுடுறா என்றால் சுட வேண்டும். ஒரு ஆண்டை தன் வேலையாளிடம் பெட்டியை தூக்கடா என்றால் தூக்க வேண்டும். ஒரு கசாப்பு கடை முதலாளி தன் வேலைக்காரனிடம் ஆட்டை வெட்டுறா என்றால் வெட்ட வேண்டும். இதற்கு பணியாமல் தன் பகுத்தறிவு மானம் இடம் கொடுக்கவில்லை என சொன்னால் வேலைக்கு சேரும் முன்னே உன் அறிவு எங்கடா போனது எனதானே கேட்பான். ஆக என்னிடம் வந்த பிறகு, திராவிடர் கழகத்தில் சேர்ந்த பிறகு பகுத்தறிவு ஒத்துக்கொள்ளவில்லை, மானம் ஒத்துக்கொள்ளவில்லை என்பது முட்டாள்தனமாகும். 29/5/1948 விடுதலை. சற்றும் பகுத்தறிவின்றி ஈவே ராமசாமி கூறியதை வாசிக்கிற போது உலக அறிவை அவர் வளர்த்து கொள்ளவில்லை எனதான் சொல்ல வேண்டும். ஏன் அவ்வாறு கூறுகிறோம் என்றால், ஒரு போலீஸ் அதிகாரி தன் கீழுள்ள போலீஸை சுடுறா என்றால் சுட வேண்டும் என ஈவே ராமசாமி சொல்வதை போல் சுற்றால் அது போலி கவுண்டராக இருக்க வாய்ப்பிருந்தால் சுட்டவன் மீது நடவடிக்கை பாயும். ஒரு கசாப்பு கடை முதலாளி வெட்டச் சொன்னால் வெட்ட வேண்டியது வேலைக்காரனின் கடமைதான். அதற்காக கெட்டுப்போன இறைச்சியை வெட்டினான் என்றால் அவன் மீது நடவடிக்கை பாயும். ஒரு முதலாளி பெட்டியை தூக்குடா என்றால் தூக்க வேண்டியதுதான். அந்த பெட்டிக்குள் அவன் துணிமணிகளை வைத்திருக்கிறானா, இல்லை ஒருவனை வெட்டி கொன்று உள்ளே மூடி வைத்திருக்கிறானா என்பது யாருக்கு தெரியுமும்? அப்போது ஆண்டை சொன்னது, ஆபீசர் சொன்னது, பெரியார் சொன்னது என்பனவெல்லாம் எடுபடாது. இந்த சமயத்தில் தீக்காவின் கொத்தடிமைகள் என்ன செய்வார்கள் என்றால், ஈவே ராமசாமி கூறிய இதனை அலறி அடித்து கொண்டு வந்து இதனை ஒப்பாரி வைப்பார்கள். யார் சொல்லியிருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொல்லியிருந்தாலும் உன் அறிவுக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்று சொன்னார் ஈவே ராமசாமி என்பார்கள்.
சரி, இப்போது இரண்டில் எது சரி என்கிற குழப்ப கேள்வி எழுமில்லையா? அம்பேத்கர் இவ்வாறு இரண்டு விதமாக பேசாததால் குழப்பம் எழவில்லை. ஆனால் ஈவே ராமசாமி இரண்டு விதமாகவும் பேசியதால் குழப்பம் எழுகிறது. சரி, ஏன் இரண்டு விதமாக பேச வேண்டும்? ஒன்று அவர் அடிமை அல்லாதவர்களுக்கு கூறியது, இன்னொன்று அவரது கொத்த அடிமைகளுக்கு கூறியது. அம்பேத்கர் அப்படி இரண்டு விதமாக சொல்லவில்லை. ஈவே ராமசாமி கூறுவதை கேளுங்கள். இவர் இயக்கத்தில் சேருகிறவரை என்ன வேண்டும், எவ்வளவு வேண்டுமானாலும் சிந்திக்கலாமாம். இவர் இயக்கத்தில் சேர்ந்த பிறகு சிந்திக்கவே கூடாதாம். ஏயா, உங்கள் இயக்கத்தில் சேர்ந்ததற்கு கிடைத்த பரிசாயா இது? நம் மூளைக்கு விலங்கிட முயல்கிறவன் பகுத்தறிவாதியாகவும் இருக்க முடியாது, தலைவனாகவும் இருக்க முடியாது. அம்பேத்கர் கூறியதற்கும் ராமசாமி கூறியதற்கும் என்ன வித்தியாசம்? அம்பேத்கர் சொன்னதை எந்த பிள்ளையும் கண்டுபிடிக்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அவ்வண்ணமே ஈவே ராமசாமி கூறியதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? இல்லையே. ஏன்? பிழையுள்ள பேச்சை பிழையுள்ள அறிவுக்காரன் தானே ஏற்பான், மற்றவன் எதிர்க்கத்தானே செய்வான்.